அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, சீமான் அண்ணன் சீமான் அண்ணன் சொல்லிட்டு. உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் யார் யார் தமிழர் என்ற ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடியது அண்ணன் தான். ஏன்னா அவருடைய ஸ்லாங்கே அதுதான். ஏன்னா அவருக்கு ஒரு அத்தா அத்தன்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, தமிழர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு கத்தி சொல்லுவாரு. யாருன்னு அவர் சொல்றாரோ அவங்க தான் தமிழர், மீதி எல்லாரும் தெலுங்கர். ஏன்னா அவர் கல்யாணம் பண்றவரும் தெலுங்கரா இருப்பாரு, அவர் மலையாளியா இருப்பாரு. இவர் வந்து உருது பேசக்கூடிய முஸ்லிம்கள் தமிழர்கள் அல்ல, அவர்களை தமிழர்களாக ஏற்றுக்கொண்டால் நான் பைத்தியக்காரன், இல்லைன்னா அவங்க பைத்தியக்காரன்றாரு. எனக்கு நல்லா தெரியும் அண்ணா, நீங்க தானே பைத்தியம். ஏன்னா உருதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியர்கள் என்று தான் நாங்கள் கூறுவோம். தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியர்கள் தான் கூறுவோம். தமிழர்களுக்கான ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை கூட ஒரு அண்ணன் கூட உருது பேசக்கூடியவர்களா இருக்காங்க. அவர்களை ஏன் உங்க கட்சியில சேர்த்துட்டு இருக்கீங்க? அவர்களை உருது பேசும் தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றீங்களா? உருது பேசும் இஸ்லாமியர்களாக தான் ஏற்றுக்கொள்ள முடியுன்றீங்க, தமிழர்களா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றீங்க. ஏற்றுக்கிட்டா நீங்களே உங்களை பைத்தியம்னு சொல்றீங்க. அப்ப ஏன்னா அவங்களாம் கட்சியில வச்சிருக்கீங்க? எங்களுக்கு புரியல. ஆனா ஒரு விஷயம் தானே புரியல, யார் யார் தமிழர்னு நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு எந்த டேஷ் கொடுத்தான் அதை சொல்லுங்களேன். எனக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன்னு. ஏன்னா அறிவிற் சிறந்த ஆகச் சிறந்த உத்தம மனிதர், பெண்களை மதிக்கக்கூடிய மகா புனிதன் எங்க அண்ணா சீமான் அண்ணன். விஜயலட்சுமி அக்கா ஒண்ணுமே பண்ணல, அவர் பாவம். இல்ல சொல்றேன், எதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன்னு, ரொம்ப நல்ல மனிதர், நாட்டை ஆளக்கூடிய திறமை படைத்த ஒரு மண்டையில மூளைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா இந்த விஷயம் எல்லாம் பேசக்கூடாதுன்னு தப்பா சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. ஒரு நாற்பது தொகுதியில நிக்கிறீங்க, நாலு இடத்துல டெபாசிட் வாங்க முடியாது உங்களால. உங்க மனசாட்சிக்கு தெரியும், உங்க கட்சிக்காரனுக்கு தெரியும். நீங்க ஜெயிக்கிறதுக்காக நிக்கல, பயிற்சிக்காக நிக்கிறீங்க, திரள்நிதி திரட்டுறதுக்காக நிக்கிறீங்க, பணத்தை புடுங்கிறதுக்காக நிக்கிறீங்க. வேற என்ன எதுக்கும் நீங்க நிக்கல எலெக்ஷன்ல, அது தெரியும். நீங்க பிரதமர் ஆகி பிரதமர் ஆகி இவர் ஒரு சில சட்டங்கள் கொண்டு வருவாராம். வேளாண் துறை சட்டமா, இது விவசாயம் செய்றவங்களாம் நான் அரசு ஊழியர்களா மாற்றிடுவாராம், ஆடு மாடு மேய்ப்பவர்களாம் அரசு ஊழியரா மாற்றுவாராம். என்ன ஒரு அதான் ஒருத்தங்க சொன்னாங்க அழகா, பொய் பேசும் மனநிலைன்றது ஒரு ஒரு ம மன வியாதின்றாங்க. ஆனா மனவியாதி அண்ணங்கிட்ட இருக்கு. இப்போ நான் கூட ஒன்றும் இல்லை, திருச்சிக்கு போயிட்டு இருந்தேனே, ஒரு இடத்துல நின்னேன். இப்போ ஹோட்டலில் நிற்கும் போது நம்ம கூட நண்பர்கள் ஒரு நாலு பேர் வர்றாங்க, போகிறோம், ஒரு வேலையாக போகிறோம். இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போல்லாம் அரசியல் களம் சேனல் பிரபலமே இல்லை, இப்போவும் பிரபலம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. சின்னதாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கோனே. ஏன்னா பொய் பித்தலாட்டம் சொன்னோன்னா உங்களை மாதிரி பிரபலமாகலாம், நமக்கு அது ஐடியா இல்லை, உண்மையை எடுத்து சொல்கிறோம். போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டலில் நிற்கும் போது ஒருத்தர் ஊராட்சி மன்ற தலைவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, தம்பி நல்லா இருக்கீங்களா, உங்கள் சேனல் பார்ப்பேன், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், உங்களுக்கு எனக்கு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களை நேரில் பார்த்ததுல சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரத்தை ஏதோ கை காட்டு போயிட்டாரு.
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டோம். நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா டீ ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டோம். அதான் பில்லு. பில்லுக்காக நான் சொல்ல வரல. அந்த பில்லு காசை கொடுக்க வரும்போது, அண்ணா நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த சாப்பிட்டதுக்கு பில்லுக்கு நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்கள் நூற்றி இருபது ரூபாய் தான் சாப்பிட்றீங்க, அவர் எவ்வளோக்கு சாப்பிட்டாலும் கொடுக்க சொல்லிட்டு போயிட்டாரு. வேற ஏதாவது வேணுமாண்ணான்னு கேட்குறாரு. வேணாண்ணான்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிண்ணான்னு சொல்லிட்டு காரில் கிளம்பி வந்துட்டோண்ணே. இது நம்புற மாதிரி இருக்கு, இது உண்மை. இதை வந்து எல்லாருமே நம்ப முடியும். நான் கனடா நாட்டிற்கு சென்றிருக்கும் பொழுதே கனடா நாட்டிலிருந்து வந்த அந்த பாதுகாவலர் என்னை பார்த்து ஒரு வணக்கத்தை செலுத்தி என்னை அவருடைய வீட்டிற்கு அழைத்து சென்று நான்கு நாட்களாக தங்க வைத்து விருந்தளித்தார். நீங்கள் இந்தியாவின் பிரதமராவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறினார். இப்படிலாமா யார் சொல்லுவாங்க? நீங்க கனடா நாட்டுக்கு போனீங்க, கனடா நாட்டுல உங்களை புடிச்சிட்டு போனாங்க, தமிழ் மொழிபெயர்ப்பாளர் வந்தாங்க, ஐயோ சீமானா சீமானு பார்த்த உடனே விட்டுணும்னு சொன்னாங்க, விட்டாங்க. அப்புறம் அமெரிக்காவுக்கு போகும்போது உங்களை கைது செஞ்சாங்க, பின்னாடி கையில கட்டினாங்க, கூட்டு போனாங்க. கூட்டு போனவங்க சீமானா தெரிஞ்சவொடனே அவங்களை விட்டுட்டாங்க. ஆனா தெலுங்கானா போயிருந்தேன் எலெக்ஷன் வேலைக்கு, அங்க நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்காங்க, சீமான் அண்ணன் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னதுதான். அப்படி யாரும் எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்கண்ணே. இதோ பக்கத்து மாநிலம் தடிக்கு வந்தா தெலுங்கானா, அங்கேயே உங்களை தெரியல. கனடால தெரியுமா, அமெரிக்கால தெரியுமா? அஞ்சுக்கிற வரைக்கும் தானே உங்களுக்கு வேல்யூ. தமிழ்நாட்டில் நாலு கத்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுற பொய்யை நம்பிக்கிட்டு ஒரு இளைஞர் கூட்டம் பின்னாடி இருக்குது. இது வரைக்கும் தானே உங்களோட வேல்யூ. உங்க வேல்யூ உங்களுக்கே தெரியாம மன பிராந்தில சுத்தாதீங்கன்னா தயவு செய்து. இது சரியான மனநோய். இது நல்ல மருத்துவரை பார்ப்பது தான் நல்லதுன்னு நினைக்கிறேனே. ஆனா உங்க மேல உள்ள அக்கறையில சொல்றேன்னே, உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு, நல்லது செய்வீங்கன்னு நம்பிக்கிட்டு நீங்க நல்லது கடைசி வரைக்கும் செய்ய போறதில்ல. உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் நல்லது செய்வீங்க. அதை உணர்ந்த தம்பிங்க வெளியே வந்துட்டாங்க. உணராதவர்கள் உங்களிடம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். விரைவில் அனைவரும் உணர்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை. மற்றவர்கள் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.